Pesu Tamizha Pesu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் 2025 தமிழகத்தை இந்தியா முழுக்க பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த விவசாயிகளோட நெல்மதிகள்லாம் பார்த்தீங்கன்னா சேமிப்பு கூடங்கள் வெளியே வச்சிருந்தாங்க. சேமிப்பு கூடங்கள் வெளியே வச்சு அது எல்லாமே முளைச்சு போறது நம்ம பார்த்தோம். அப்பப்போ பார்த்தீங்கன்னா டெல்டாக்காரன் நான் ஒரு டெல்டாக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு திரு MK stalin அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நிறைய வாக்குறுதிகள் கொடுத்திருக்காங்க. இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காம மத்திய அரசாங்கமே பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு விக்டிம் கார்டு வச்சிருப்பாங்க. இந்தி திணிப்பு அந்த மாதிரி விக்டிம் கார்டில் கூட சேர்த்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் தமிழக விவசாயிகளுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்ற ஒரு விக்டிம் கார்டு எடுத்து ப்ளே பண்ணாங்க. இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காததை மடைமாற்றதுக்காக. அப்ப பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட்ல இதுக்கு முன்னாடி நடந்த வின்டர் செஷன் முன்னாடி நடந்த பார்லிமெண்ட்ல பாத்தீங்கன்னா 2019ல இருந்து 2024 வரைக்கும் தமிழக விவசாயிகளுக்கு பாத்தீங்கன்னா 12,764 கோடி ரூபாய் பாத்தீங்கன்னா PM Kisan திட்டத்துக்கு மட்டும் இந்த 5 ஆண்டுகள்ல நாங்க ஒதுக்கி இருக்கோம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு இந்த நிலத்துல மட்டும் இருக்கக்கூடிய இந்த current கனெக்ஷன் மட்டும் இல்லாம விவசாயிகளுக்கு நிலத்துல மட்டும் இல்லாம 1 கோடி வீடுகள் கட்டி கொடுத்திருக்காங்க. தமிழகத்துல மட்டும் பாத்தீங்கன்னா 1 கோடி வீடுகள் கட்டி கொடுத்திருக்காங்க. 1 கோடி கனெக்ஷன்ஸ் பண்ணி கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம 4 மாசத்துக்கு ஒருக்க 2000 சேர்த்து வருஷம் வருஷம் பாத்தீங்கன்னா விவசாயிகளோட பேங்க் அக்கௌண்ட்ல டைரக்டா பாத்தீங்கன்னா 6000 ரூபாய் செலுத்துவாங்க. ஆனா இதே வேலையில பாத்தீங்கன்னா திமுக அரசாங்கம் பாத்தீங்கன்னா 2021 தேர்தலில் பாத்தீங்கன்னா நிறைய வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அது நிறைவேற்றினாங்களா அப்படின்றத ஒண்ணு ஒண்ணா பார்த்துடலாம். 2024 2021 கூட விட்டுருவோம். 2024-25 பார்த்தோம் அப்படின்னா 50,000 விவசாய நிலத்துக்கு பாத்தீங்கன்னா ஃப்ரீ கரண்ட் கனெக்ஷன் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு mrk pannerselvam அவங்க சட்டசபையில சொல்லியிருந்தாங்க. சொன்னதை நிறைவேற்றினாங்களா அப்படின்னா இப்போ டிசம்பர் மாசம் ஆச்சு. The new Indian express வந்து ஒரு RTI கேட்டிருந்தாங்க. RTI கேட்டதுக்கு சொல்லிட்டு நவம்பர் வரைக்கும் பாத்தீங்கன்னா 15,000 கனெக்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தினமலர் பேப்பர்ல கூட சமீபத்துல வந்து அது என்ன அப்படின்னா இங்க கனெக்ஷன்ஸ் எல்லாம் கேட்டு அங்க இருக்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள்ட்ட கேட்டா அதை பத்தி எங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவும் பெருசா வரல அப்படின்றதான் விஷயங்கள் சொல்றாங்க. ஸோ மேல மனசு வச்சா கூட கீழே மனசு வைக்க மாட்டாங்க. கீழே மனசு அதிகாரிகள் கிட்ட இருந்தா கூட மேல வந்து இந்த கனெக்ஷன் அப்படின்றது இல்லை அப்படின்றத நம்ம இந்த விஷயத்துல பாக்குறோம். அது மட்டும் இல்லாம கனெக்ஷன் கொடுக்குறேன்னு சொல்லியே கொடுக்காம இருந்ததோட இல்லாம இந்த 2023 செய்யாறுல ஒரு sipcot ஒன்று வரதா இருந்தது. அந்த sipcot வரப்ப பாத்தீங்கன்னா விவசாயிகள் மேலேயே ஒரு 20 விவசாயிகளை வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. 19 விவசாயிகள், ஒரு ஆக்டிவிஸ்ட், அவர் விவசாயமா கூட இருக்காரு, அவர் மேல கூட பாத்தீங்கன்னா குண்டா சாக்ட் போட்டிருந்தாங்க. 5 பேர் வரைக்குமே குண்டா சாக்ட் போட்டிருந்தாங்க. அது ஒரு 3 மாசமே பிரச்சனை ஆகி கலெக்டர் கிட்ட போயிட்டு எவ்வளோ மனுக்கள் கொடுத்து கொடுத்து எவ்வளோ எதிர்கட்சிகள் பிரச்சாரம் செஞ்சு கூட பாத்தீங்கன்னா 3 மாசங்கள் கழிச்சு தான் விவசாயிகள் மேல போடப்பட்டக்கூடிய கூண்டாஸ் ஆக்டை MK stalin அவங்க கலெக்டருக்கு ஒரு லெட்டர் அனுப்பிச்சு அந்த கூண்டாஸ் ஆக்டை எடுக்க சொல்லி ஒரு உத்தரவு போடுறாங்க. ஸோ விவசாயிகள் மேலேயே கூண்டாஸ் ஆக்ட் போடுற அளவுக்கு ஒரு டெல்டாக்காரர் தான் நம்ம ஆண்டுட்டு இருக்கோம் அப்படின்ற விஷயம் நம்ம குறிப்பிடத்தக்கது. இந்த வருஷம் மே மாசம் வாக்குல பாத்தீங்க அப்படின்னா பால் உற்பத்தி செய்வாங்களா அந்த விவசாயிகள்லாம் ஒரு போராட்டம் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா இந்த மாட்டு தீவனம்லாம் பாத்தீங்கன்னா முன்னாடி 700 ரூபாய் இருந்தது, இப்போ 1200 ரூபாய் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பின்னாக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல காட்டன் சீட்னு சொல்லி சொல்லுவாங்க. அது பாத்தீங்கன்னா 28 ரூபாயில இருந்து இப்ப 47 ரூபாய் இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு டபுளா இருக்கு. இந்த மாதிரி ஆனதுனால இந்த பால் உற்பத்தி காஸ்ட்ன்றது பாத்தீங்கன்னா ஜாஸ்தியா இருக்கு. நீங்க லிட்டருக்கு 15 ரூபா வரைக்கும் பால் விலை ஏத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லியுமே எந்த ஒரு விஷயத்துக்குமே செவி கொடுத்து சாய்க்கல. இதோட முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஆந்திரால பாத்தீங்கன்னா இந்த விவசாயிகளுக்கு மாம்பழம் உற்பத்தி பண்ற விவசாயிகளுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாம்பழம் கூழ் செய்யறதுக்கான இந்த ஆலைகள்லாம் வச்சு இந்த வெளிநாட்டுக்கெல்லாம் ஏற்றுமதி பண்றதுக்கான வேலைகள்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. கேரளா இதெல்லாம் கூட பாத்தீங்கன்னா ஆந்திரா, கர்நாடகாலாம் பாத்தீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் நல்லாவே செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தமிழகத்துல பாத்தீங்கன்னா உற்பத்தி காஸ்டே 6 ரூபாயில இருந்து 7 ரூபா வரைக்கும் வருன்றாங்க மாம்பழம் ஒரு கிலோக்கு. ஆனா திமுக அரசாங்கம் இந்த ஹேண்ட்லிங் பண்ண விதத்துல பாத்தீங்கன்னா கார்பரேட் கம்பெனிகள் தமிழகத்திலிருந்து வந்தக்கூடிய மாம்பழங்களை 4 ரூபாய்க்கு கூட ஒரு கிலோக்கு நாங்கள் எடுத்துக்க ரெடியா இல்லை, 3 ரூபா 2 ரூபா, அஃபிஷியலா வந்து 4 ரூபா, அப்போ அன்அஃபிஷியலா வந்து 2 ரூபா 3 ரூபா கூட அந்த ரேட் எல்லாம் போயிருக்கும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அஃபிஷியலா 4 ரூபா அப்படின்னா இந்த ப்ரொடக்ஷன் காஸ்டே 6 ரூபாய் 7 ரூபா அப்படின்றப்ப நஷ்டத்துக்கு விற்கிறதுக்கு தள்ளப்பட்டாங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு 12 ரூபால இருந்து 13 ரூபா வரைக்கும் விற்கப்படுவாங்க. ஸோ விவசாயிகளுக்கு அப்படின்றது அதுல ஒரு பெரிய லாபம் இல்லாட்டி கூட அந்த டிரான்ஸ்போர்ட்லாம் கூட பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்லாம் இல்லாம சொல்றது ஒரு 6 ரூபாய் அப்படின்றது ஒரு ப்ரொடக்ஷன் காஸ்டா இருக்கு. டிரான்ஸ்போர்ட்லாம் சேர்த்தீங்கன்னா 1 ரூபாயில இருந்து 2 ரூபாய் வரைக்கும் ஒரு கிலோ வரைக்கும் இந்த டிரான்ஸ்போர்டேஷன் காஸ்ட்ல சேர்ப்பாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு 4 ரூபாயில இருந்து 5 ரூபா வரைக்கும் லாபம் வரும் அப்படின்றது இருக்கும். அது ஒரு பெரிய லாபம் கூட பார்க்க முடியாது, 4 ரூபா 5 ரூபா வரும்ன்ற மாதிரி இருக்கும். ஆனால் உற்பத்தி பண்றதுல ஒரு சில கிலோ மாம்பழம் வந்து உற்பத்தி பண்ணுவாங்க. ஸோ விவசாயிகளுக்கு அப்படியே லாபம் வந்து கிடைச்சா கூட ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். இப்போ உற்பத்தி காஸ்டோடய ரொம்ப கம்மியாக தான் கிடைச்சிருக்கு. இதில் கோபமானவங்க பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் வாங்குறதுக்கு ரெடியாக இல்லாமல் இருந்தாங்க. அந்த மாம்பழங்களை வச்சு என்ன பண்ண முடியும், அங்கே ஆற்றுலலாம் போட்ட நம்ம காட்சிகளெல்லாம் பார்த்துருந்தோம். ஸோ இந்த மாதிரி நெல் உற்பத்தி பண்றதுல முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கிடையாது. இந்த மாதிரி மாம்பழம் உற்பத்தி பண்ணதை அதை வந்து பதப்படுத்தி வெளிநாட்டுகளுக்கு ஏற்றுமதி பண்றதுக்கான நடவடிக்கைகள்லாம் எடுக்க முடிஞ்சுமே கூட பாத்தீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் சொல்றது வந்து என்னன்னா 100ல இருந்து 200 கோடி ரூபா வரைக்கும் தான் தமிழகம் முழுக்கே ஒரு செலவு பண்ணாங்க அப்படின்னா இந்த சேமிப்பு கூடங்கள்லாம் செஞ்சு வச்சிடலாம். ஆனா நிறைய இலவச திட்டங்கள் கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு டைவர்ட் பண்ற காசை இந்த மாதிரி ஒரு சில அடிப்படை விஷயங்களுக்கு செஞ்சு வச்சாங்கனாலே இந்த விவசாயிகள் பிரச்சனை தீந்துரும் அப்படின்றது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். அதுக்கப்புறம் இந்த நெல் மூட்டைகள்லாம் 40 ரூபா வாங்குறாங்க அப்படின்ற விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்ன அப்படின்றத ஒரு டீட்டெயிலாக சொல்லிட்டு விவசாயிகள் பாத்தீங்கன்னா இந்த நெல்லாம் வந்து உற்பத்தி பண்ணிட்டு இந்த சேமிப்பு கிடங்கள்ல போயிட்டு வச்சிருவாங்க. அங்க வந்து மூட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த சேமிப்பு கிடங்கள் போய் போடுறதுக்கு ஒரு மூட்டைக்கு 40 ரூபா அப்படின்ற வாக்கில் வாங்கிட்டு இருந்திருக்காங்க. அதாவது லஞ்சமா, அதாவது இந்த அதிகாரிகள்லாம் பாத்தீங்கன்னா நான் மூட்டை எடுக்கிறதுக்கு ஒரு அமௌண்ட் அப்படின்றது ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த அமௌண்ட் அதிகாரிகள் நேரடியாக வாங்கினா மாட்டிப்பாங்க அப்படின்றது சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா செப்டம்பர் 20ஆம் தேதி 27ஆம் தேதி இந்த கரூர் சம்பவம், அதுக்கு முன்னாடி 20ஆம் தேதி vijay அவங்க பேசியிருந்தாங்க. அப்ப கூட பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க ஒரு பேசு பொருளானது இந்த விவசாயிகள் கிட்ட 40 ரூபா வரைக்கும் ஒரு மூட்டைக்கு லஞ்சம் வாங்குறாங்க அப்படின்றது. அது விவசாயிகள் அந்த மூட்டை துவக்கிற தொழிலாளர்கள் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கூலி அப்படின்றது ஒரு 10 ரூபா 12 ரூபா அந்த மாதிரி மாவட்டம் வாரியா மாறும். அவங்ககிட்ட பாத்தீங்கன்னா 30 ரூபா எக்ஸ்ட்ரா வரைக்கும் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த 30 ரூபா பாத்தீங்கன்னா இங்க உள்ள அதிகாரிகளுக்கு போகும். ஸோ அந்த vijay அவங்களே பாத்தீங்கன்னா 40 ரூபான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கு அடுத்து ஒரு 2 வாரம் கழிச்சு இந்த ஜூனியர் விகடன்ல வந்த விஷயங்கள் என்னன்னா அந்த நகர்ப்புறங்கள் இருக்கக்கூடிய நகர்ப்புறங்கள் அதுக்கிட்ட இருக்கக்கூடிய கூட்டுறவுகள் அந்த சேமிப்பு கிடங்கள்ல பாத்தீங்கன்னா 55 ரூபாயும், ரொம்ப ஊராட்சிகள் இருக்கக்கூடிய சேமிப்பு கிடங்கள்ல 60 ரூபா வரைக்குமே லஞ்சம் வாங்குறாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் ஜூனியர் விகடன்ல வந்துருது. ஸோ விவசாயிகள் கிட்ட இந்த கொள்முதலும் ஒழுங்கா பண்றதில்ல, கொள்முதல் நிலையங்களுமே பாத்தீங்கன்னா லஞ்சம் அப்படின்றது பெரிய அளவுல பெருத்து கிடக்கு அப்படின்றத ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த நெல் கொள்முதல் பண்றதுல ஒரு சுணுக்கம் காட்டுறாங்க. இந்த நெல் கொள்முதல் பண்ணி அதை சேமிப்பு கிடங்களை போய் வைக்கிறப்ப ஒரு லஞ்சம் அப்படின்றது ஒண்ணு வாங்குறாங்க. அதுக்கப்புறம் இது அங்க இந்த மாவட்டத்துல அந்த மாவட்டத்துக்கு டிரான்ஸ்போர்டேஷன்லாம் பண்ணுவாங்க, இங்க இருந்து அங்க டிரான்ஸ்போர்டேஷன்லாம் பண்ணுவாங்கல்ல. அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 3 நிறுவனங்கிட்ட, ஒரு 3 டிரான்ஸ்போர்ட் நிறுவனங்கள்கிட்ட பாத்தீங்கன்னா 2024ல இருந்து 25க்கு பாத்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் அப்படின்றத கொடுத்தாங்க. அதையுமே ஒழுங்கா பண்ணாங்களா? அந்த 3 நிறுவனங்கள் பாத்தீங்கன்னா ஒரு 19 சின்ன சின்ன நிறுவனங்களுக்கு சப் கான்ட்ராக்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு டன்னுக்கு 412 ரூபா அப்படின்ற மாணிக்கு மாநில அரசாங்கத்துக்கு பாத்தீங்கன்னா 165 கோடி ரூபாய் இந்த நஷ்டம் அப்படின்றது ஏற்பட்டிருக்கு அப்படின்றத ஒரு கணக்குல சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு துறைக்கும் அந்த கொள்முதல் பண்றப்ப ஒரு அமௌண்ட் வாங்கிக்கிறாங்க, நெல்மணிகளை டிரான்ஸ்போர்ட் பண்றப்ப ஒரு ஊழல் அப்படின்றது நடக்குது. ஸோ இந்த மாதிரி அங்க ஊழல், இந்த இடத்துல ஊழல், இங்க இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு கொண்டு போகும்போது ஒரு ஊழல், அந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு கொண்டு போகும்போது ஒரு ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விவசாயத்தை வச்சே நிறைய சம்பாதிக்கிறாங்க அப்படின்றத இது நம்ம பார்க்க வந்து தெரியுது. இந்த வருஷம் மேல இருந்து ஜூன் வரைக்கும் பாத்தீங்கன்னா அன்எக்ஸ்பெக்டடா வந்து மழைலாம் நிறைய பெஞ்சிருந்தது. அந்த மழையில பாத்தீங்கன்னா ஒரு ஹெக்டேருக்கு 35,000 வரைக்கும் எங்களுக்கு வந்து நஷ்ட ஈடா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க விவசாயம் பண்ணி அது கொள்முதல் பண்ற டைம், நெல்மணிலாம் கொள்முதல் பண்ற டைம், அந்த நேரத்துல நிறைய விவசாய பொருட்களை கொள்முதல் பண்ற நேரமா இருந்தது, அறுவடை பண்ற நேரமா இருந்தது. அந்த நேரத்துல அன்எக்ஸ்பெக்டடா நிறைய மழை வந்தது. அப்போ 35,000 வரைக்கும் எங்களுக்கு ஒரு ஹெக்டேருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விவசாயிகள்லாம் கேட்டது இன்ன வரைக்கும் செவிசாச்சு. இன்ன வரைக்கும் அந்த விவசாயிகளுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இந்த மாநில அரசாங்கம் கொடுத்தாங்களா அப்படின்னா இன்ன வரைக்கும் ரெக்கார்ட்ஸ்ல இல்ல. இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது திமுக அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து அவங்க சொன்ன விஷயங்களை செஞ்சாங்களா இல்லையான்றது. திமுக அரசாங்கம்ன்றது பாத்தீங்கன்னா 2021 தேர்தல் அறிக்கையில நிறைய வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, அதுல நிறைவேற்றினாங்களா அப்படின்றத ஒண்ணு ஒண்ணா பார்த்துருவோம். இந்த விவசாயத்துறை அப்படின்ற இருக்கிற மாதிரி இதே மாதிரி இயற்கை வேளாண் துறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துறையை உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி நம்பர் 36ல பாத்தீங்கன்னா திமுக வாக்குறுதி நம்பர் 36ல குறிப்பிட்டிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட் உருவாக்கணும் அப்படின்னா டிசம்பர் 2025 ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் உருவாக்கியிருக்காங்களா அப்படின்னா இன்ன வரைக்கும் அதுக்கான டிராஃப்ட்டும் கிடையாது, ஜியோவும் கிடையாது. இது உருவாக்க முயற்சி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பிரஸ் மீட்ல mrk pannerselvam அவங்களாம் குறிப்பிட்ட மாதிரி எந்த ஒரு ரெக்கார்டுமே கிடையாது. இன்ன வரைக்கும் அவங்க கொடுத்த வாக்குறுதி நம்பர் 36க்கு ஆக்ஷன் எடுத்தாங்களா இல்ல. அதுக்கப்புறம் வாக்குறுதி நம்பர் 39, இந்த வாக்குறுதி எல்லாம் படிச்ச இந்த வாக்குறுதி எல்லாம் படிக்க வந்து இந்த திமுக அரசாங்கத்துக்கு இந்த வாக்குறுதிகள்லாம் கொடுக்க வந்து பாத்தீங்கன்னா மற்ற கட்சிகளை கொடுத்த இது வரைக்கும் ஆட்சிக்கே வராத கட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா வாக்குறுதிகள்லாம் கொடுத்திருக்காங்க. அந்த வாக்குறுதிகளோட இதெல்லாம் படிக்க வந்து ஒரு ஆட்சியில இருக்கக்கூடிய அரசாங்கம் இல்ல ஒரு ஆட்சி ஏற்கனவே இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் பாத்தீங்களா, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பயன்படுத்தி தான் இந்த வாக்குறுதிகள்லாம் கொடுத்திருக்காங்க அப்படின்றது தெரியுது. இந்த வாக்குறுதிகள்லாம் படிச்சீங்கன்னா ஓகே நல்லா வந்தா செஞ்சிருவாங்க 2021 அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு தோணும். ஆனா 31ல என்ன குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த கொடைக்கானல் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா கொடைக்கானல் பக்கத்துல 390 ஏக்கர் பாத்தீங்கன்னா அரசாங்கத்துக்கிட்ட இருக்கு. அந்த 390 ஏக்கர்ல தோட்டக்கலையை வளர்க்கறதுக்கு நாங்க நடவடிக்கைகள் எடுப்போம், அந்த இடத்துல பூங்காக்கள் தோட்டக்கலை பூங்காக்கள் அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா எழுதியிருந்தாங்கன்னு சொல்லி சொல்லலாம். ஆனா அது இது வரைக்கும் செஞ்சாங்களா அப்படின்னா கிடையாது. அதுக்கப்புறம் வாக்குறுதி நம்பர் 41ல 5 ஏக்கர் வரைக்கும் வச்சிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு பாத்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனத்துக்கு 90% வரைக்கும் நாங்க மானியம் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாங்க. அதுக்கும் நடவடிக்கை எடுத்தாங்களா, ஒரு டிராஃப்டாவது ரிலீஸ் பண்ணாங்களா அப்படின்னா கிடையாது. இங்கதான் இந்த திமுக அரசாங்கம் அப்படின்றத மாட்டினாங்க அப்படின்றத நம்ம சொல்லிடலாம். வாக்குறுதி நம்பர் 50ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஒன்றியத்துக்கும், அதாவது அனைத்து மகளிருக்கும் இந்த 1000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ஒன்றியத்துக்கும் பாத்தீங்கன்னா நாங்க இந்த சேமிப்பு கிடமோ அப்படின்றது உருவாக்கம் அப்படின்ற மாதிரி இந்த விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு ஒரு ஒன்றியத்துக்கும் உருவாக்கிட்டாங்க அப்படின்னா இன்னைக்கு நம்ம மாநிலத்துல உருவான நெல்மணிகளை மட்டும் கிடையாது, பக்கத்து மாநிலங்களை உருவான நெல்மணிகளை கூட சேர்த்து வச்சு நம்ம பாதுகாத்து வச்சிருந்துருக்கோம் அந்த மலையில இருந்து. அந்த அளவுக்கு நம்ம கிட்ட ஸ்பேஸ் கிடைச்சிருக்கும். ஆனா அந்த நடவடிக்கைகள் செஞ்சாங்களா? அட்லீஸ்ட் ஒரு 1-2 இடத்துலயாவது கூட்டுறவு இந்த சேமிப்பு கிடங்கள் அப்படின்றத ஆரம்பிச்சாங்களா அப்படின்னா இது கேள்விக்குரியதா இருக்கு. வாக்குறுதி நம்பர் 80, இதுல வேளாண் உற்பத்தி பொருட்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த மிஷின்ஸ்லாம் இருக்கும்ல, அந்த மிஷின்ஸ்லாம் உற்பத்தி பண்றதுக்கு ஈரோடுல ஒரு மேனுபேக்சரிங் யூனிட் ஒன்று அமைப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. இதுக்கு ஒரு ஜியோ ரிலீஸ் ஆகல, இதுக்கு ஒரு நடவடிக்கைகள் எடுத்தாங்களா அப்படின்னா ஆட்சியே முடிய போது இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான வாக்குறுதி, ஒரு 10,000 கோடி ரூபாய் குளம் ஏரிகள்லாம் நாங்க வந்து நிரப்புறதுக்காக அந்த குளம் ஏரிகள்லாம் நாங்க தூர்வோரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10,000 கோடி ரூபாய் நாங்க ஒதுக்குவோம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. ஒரு ஒரு மாவட்டத்திலையும் ரொம்ப டீட்டெயிலாக அந்த வாக்குறுதி தான் கொடுத்திருந்தாங்க. நான் மேலே வைக்கிறேன் பாருங்க. ஒரு ஒரு மாவட்டத்திலையும் எந்தெந்த இடத்துல நாங்கள் இந்த ஏரிகளை தூர்வாரோம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் குறிப்பிட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லா அந்த வாக்குறுதியில நீங்க படிக்க வந்து உங்களை பார்க்க வந்து தெரியும். வாக்குறுதிகள் பார்க்க பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஆனா அது ஒரு மாவட்டத்திலேயாவது இந்த மாதிரி ஏரிகள் குளம் குட்டைகள்லாம் தூர்வாராங்களா அப்படின்னா இது கேள்விக்குரியதா இருக்கு. இப்ப நம்ம பாக்குறோம், இவ்வளவு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, இந்த வாக்குறுதிகள் விவசாயம் சார்ந்து கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றினாங்களா அப்படின்னா கிடையாது. அதுக்கப்புறம் விவசாயம் சார்ந்து 2021 இருந்து இப்ப 26 ஆக போகுது. இந்த காலகட்டத்தில் வந்திருக்கக்கூடிய விவசாய பிரச்சனைகளுக்கு ஒழுங்கான முறையில தீர்வு கொடுத்தாங்களா அப்படின்னா கிடையாது. இதுல நான் ஒரு முக்கியமான விஷயம் பாக்குறேன் என்ன அப்படின்னா, இந்த அமைச்சருக்கு ஒண்ணு மனசு இருக்கா இல்லையா அப்படின்றது தெரியல. அமைச்சருக்கு மனசு இருந்து கொடுத்து இந்த உத்தரவுலாம் கொடுத்து இந்த அதிகாரிகள்லாம் நிறைவேற்றாம இருக்காங்களா அப்படின்றது தெரியல. ஆக மட்டும் எல்லா துறைகளிலும் சிஸ்டம் சரியில்லை அப்படின்றது மட்டும் நமக்கு பார்க்க வந்து தெரியுது. இந்த நேரத்துல தான் நம்ம பார்த்தோம்னா விவசாயிகளுக்கு 2019 2024 வரைக்கும் 12,764 கோடி ரூபாய் வரைக்கும் நம்ம பாரத பிரதமர் அவங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. 3 மாசத்துக்கு ஒருக்கா 2000 அப்படின்னு சொல்லிட்டு, வருஷத்துக்கு 6000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு PM கிசான்ல வந்து இந்த திட்டத்துக்கு விவசாயிகளோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நேரடியாக போட்டுருவாங்க. இந்த அக்கௌண்ட்ல கொடுத்திருக்க அமௌண்ட் மட்டும் இது. அது மட்டும் இல்லாம 1 கோடி பைப் கனெக்ஷன் கொடுத்திருக்காங்க ஜல்ஜீவன் திட்டத்துல. அது மட்டும் இல்லாம வீடுகள் திட்டமும் சேர்த்து பண்ணிருக்காங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, விவசாயிகளுக்கு நிலத்துல மட்டும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இல்லாம அவங்களுக்கு அடிப்படை வசதியான வீட்டு வசதி, அது மட்டும் இல்லாம இந்த தண்ணி வசதி எல்லாமே பாரத பிரதமர் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்றத குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. 100% மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
2-3 பேர் அட் 20 டயபெட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி 8 மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.